ATM கார்டு ஆமாங்க. நான் இப்போ ஊரில் இருக்கிறேன், கிராமத்தில் இருக்கிறேன், தோட்டத்தில் இருக்கிறேன்.
அது ரைட்டிங் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. உனக்கு பேங்க்ல வந்திருக்கே தேவையில்லையே, ஓகேங்களா சார்? இப்போ
புரியலைங்களே சார். நான் பா
இப்போ ATM கார்டு, உங்க ஆதார் கார்டு ATM கார்டு உங்க கையில இருக்கீங்களா சார் இப்போ?
இப்போ நான் தோட்டத்தில் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே தோட்ட வீடு அங்கே இருக்குது, பக்கத்தில் இருக்குது.
அப்படியா சார்? ஒரு அஞ்சு மினிட்ஸ் ஆகும் எடுத்துட்டு.
ஆ இப்போ நான் வந்து
சரி சார், நான் உங்க நான் அஞ்சு மினிட்ஸ் எப்படியும் லைன்ல வெயிட் பண்றேன் சார். அந்த கார்டு கொஞ்சம் ஒரு மினிட் கையில வச்சுங்க. ATM கார்டுல இருந்து ஒரு வேலிடிட்டி டேட் இருக்கு சார், பாருங்க இப்போ.
ரைட்டு, ஆமாம். நான் இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு போகணும் சார். மோட்ரு ரூம் தண்ணி போயிட்டு இருக்குது.
அப்படி
வாய்க்கால் வாய்க்கால தண்ணி போ போயிட்டு இருக்கு சார். அந்த மோட்ரு மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு போகணுங்க.
அப்படி
மோட்ரு ஆஃப் இது காளிப்பா, அந்த மோ காளிப்பா இது வேணா அந்த இது இல்லை அந்த லேபர்கிட்ட சொல்லு காளிப்பா, அந்த போ அந்த மோட்டரை ஆஃப் பண்ணிடு, பேங்க் மேனேஜர் கூப்பிடுறாரு, நீ அந்த மோட்டர் போய் ஆஃப் பண்ணிடு, நான் பேசிட்டு இருக்கிறேன், எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியல, நீ அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிடு.
அப்படியே அது மோட்டர் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு போங்க சார்.
இது சார் சார் நான் இப்போ மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லிட்டேங்க சார்.
ஆ சொல்லுங்க சார்.
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
சார் சரி சார், நீ மோட்டர் ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு இப்போ ATM கார்டு ஒரு அஞ்சு மினிட்ஸ்ல இருந்து ஏடுங்க சார். நான் லைன்ல இருக்கேன் சார், ஓகேங்களா?
ஏன்னா கட் பண்ணிட்டு கூப்பிடுங்களேன் சார். நீங்கள் கட் பண்ணிட்டு கூப்பிடுங்க.
ஒன்றும் சார், எனக்கு கவர்மெண்ட்ல எப்படி மாதிரி ரூல்ஸ் கிடையாது. நான் அஞ்சு மினிட்ஸ் எப்படியும் லைன்ல இருக்கேன் சார். எனக்கு ஒரு ரூபாய் சார்ஜ் போகாது, எனக்கு கவர்மெண்ட்டுக்கே போகும், ஓகேங்களா சார்?
இல்லை நீங்கள் கட் பண்ணினா அந்த சொன்ன தூக்கிட்டு வந்துடுவாங்க, எடுத்துட்டு வந்துடுவாங்க. நான் இருக்கிற இடத்துக்கு தண்ணி ஆஃப் பண்ணிட்டு.
சார்
ஆமாங்க.
ரைட்டிங் சார், ரைட்டிங்க. அன்னைக்கு கவர்மெண்ட்ல எப்படியே மாதிரி ரூல்ஸ் கிடையாது சார். இல்லைன்னைக்கு எனக்கு ஜாப் போயிடும் சார், ஓகேங்களா?
இது சரிங்க.
நான் லைன்ல வெயிட் பண்றேன் சார்.
இந்த பேங்க் வந்துங்க, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பக்கம் ஒரு பேங்க் இருக்குங்க, அந்த தான் போகணும் நான். அங்கே தான் நான் எடுப்பேன் பேங்க்கு. பேங்க்கு
ஆமா சார், இப்போ நீங்க ATM கார்டு மட்டும் ஒரு செகண்ட் கையில வச்சுங்க சார். கார்டு மேல நம்பர் இருக்கு, அந்த நம்பர் சொன்னா போதும் சார், ஓகேங்களா?
கார்டு ஆமாங்க, இந்த கார்டு எல்லோ கலர் கார்டு ஒன்று இருக்குதுங்க.
ஆமா, ATM கார்டு எடுங்க சார். கார்டு மேல ஒரு ரினுவல் நம்பர் இருக்கு, ஒரு நாலு நாள் பெரிய பெரிய பாருங்க
என்ன என்னமா என்ன நம்பர்னு சொன்னீங்க, புரியலையே.
சார். ATM கார்டு மேல பாருங்க, முன்னாடி பார்க்கும் ஒரு நாலு நாள் பெரிய பெரிய ஒரு பதினாறு நம்பர் இருக்கேன் சார், பாருங்க ATM கார்டுல இருந்து.
சரிங்க, நான் போயிட்டு நான் கூப்பிடுறேன். நான் போயிட்டு நானே கூப்பிடுறேன் உங்களை, சரிங்களா?
சார் நான் லைன்ல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்க சார்.
அப்ப
நான் லைன்ல இருக்கேன் சார், ஒன்றும் ஃபோன் கட் பண்ணாதீங்க சார்.
அப்ப சரி இருங்க. சரி, நான் கட் பண்ணிங்க, நான் போய் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு பார்க்குறேன், சரிங்களா?
எவ்வளோ நேரம் ஆகும் சார்? எவ்வளோ நேரம்?
இல்லை, இங்கேயும் தோட்டம் வந்து அந்த வாய்க்கா மாட்டி தாண்டி இருக்குதுங்க, அது தாண்டி போகணும். ஒரு அஞ்சு ஆறு ஏ
அங்க பேங்க் சார், நான் சொல்றேன் கேளுங்க சார். இப்போ நைட்டு கிளம்பி இருக்கேன், இப்போ லோக்கல் பிரான்ச் அங்க லீவ் இருக்கேன் சார், ஓகேங்களா?
லீவுங்களா?
ஆமா, அதுக்கு நாள் உனக்கு டைரக்டா கால் வந்திருக்கேன் சார். இப்போ நான் லைன்ல வெயிட் பண்றேன். இப்போ ஏடிஎம் கார்டுன்னு மட்டும் ஒரு செகண்ட் கையில வச்சுங்க சார். இப்போ நான் அஞ்சு மினிட்ஸ்ல இருந்து அங்கே கம்ப்யூட்டர் ஓபன் பண்றேன் சார், ஓகேங்களா?
ஆ சரி, ஓப்பன் எது எது ஓப்பன் பண்ணுறீங்க?
நான் இப்போ அந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணி விட்டுறேன், நீ போயிங்க சார். ஏடிஎம் கார்டு எடுங்க. நான் அங்கே கம்ப்யூட்டர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலை பாக்குறேன். எப்படி லைன்ல இருந்து நீ போங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஓகேங்களா?
ஆ சரிங்க, ரைட் ரைட், சரிங்க. ஆ சரி.
ஆமா எடுங்க சார் கார்டு, கொஞ்சம் சீக்கிரமா எடுங்க, நான் லைன்ல இருக்கேன் சார்.
ஆ ஏய் காளிப்பா, அந்த மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு பேங்க் மேனேஜர் கூப்பிடுறாரு, நீ தண்ணியை பார்த்துக்க, நான் போயிட்டு வந்தேன். அந்த பெ- பெ- பெட்டிக்கு மேல இருக்கு பாரு, பெட்டி தரேன். காசு எடுக்க வேணாம்ப்பா, அந்த பெட்டிக்கு மேல கார்டு இருக்கும் பாரு, கொண்டு வா கொண்டு வா. அந்த ஐயோ அத இல்ல, மேல இருந்து ஒரு கார்டு. பார்த்துருங்க, பார்த்து கீழே பார்த்துருங்க. ம் ம் கொண்டு வந்தியா? கொண்டு வா. கவர் கொண்டு வா. ம், தண்ணி வேற ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன் மோட்டரை. நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிறேன். அப்பா க- கண்ணாடி எடு. பேப்பர் இருக்க, கண்ணாடி எடு.
ஐயா ஐயா
ஹலோ
ஐயா மேனேஜர் ஐயா ஐயா
ஹலோ
ஆ ஐயா
என்ன ஐயா சார்?
நான் தான் பேசுறேன். கார்டு எடுத்துட்டேங்க ஐயா.
ஆ ஏடுங்க சார், நான் லைன்ல இருக்கேன். கார்டு எடுத்துட்டு முன்னாடி பக்கம் பாருங்க, ஒரு நாலு நாள் பெரிய பெரிய ஒரு பதினாறு நம்பர் இருக்கேன் சார், பாருங்க.
சார் கவர் கவர் தான் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ள உள்ள கார்டு இருக்கணுங்களா? கவருக்குள்ள கார்டு கார்டை கார்டை கவருக்குள்ள இருக்கிற கார்டை வெளியேறு.
ஆமா உங்க ஆமாங்க சார்,
நீ கார்டை கவர் மட்டும் கொடுத்துட்டு கார்டை ரைட், அந்த கார்டை கொடு. ம் ஐயா ஐயா சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க சார். ஏடிஎம் கார்டு மேல நம்பர் இருக்குங்களா? நம்பர் சொல்லுங்க சார்.
ரெண்டு
ஹலோ
ரெண்டு
என்ன அது என்ன நம்பர் சார்? ரெண்டுல
ரெண்டா என்ன பாருங்க.
சார் ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, ஒரு நாலு நாள் பெரிய பெரிய ஒரு பதினாறு நம்பர் இருக்குங்களா? ஒரு பதினாறு நம்பர் இருக்கு ஏடிஎம் கார்டு மேல ஃப்ரண்ட் சைட்ல முன்னாடி பார்க்கணும் சார்.
பதினாறு பத்து இருக்குங்க, பதினாறு எழுதலையே.
சார் நீ ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, முன்னாடி பக்கம் இருக்கு, ஒரு தனியா தனியா நம்பர் இருக்கு, நாலு நாள் தனியா தனியா ஒரு பெரிய பெரிய நம்பர் இருக்கு சார் சென்டர்ல.
அந்த ப பதினாறு காணாங்களே, பதினாறே காணாமே.
பதினாறு நம்பர் இருக்குங்களா? ஒரு நாலு நாள் பெரிய பெரிய தனியா தனியா நாலு இடத்துல
புரிய மாட்டேங்குது, என்ன பண்றது சார்?
சார். அது இப்போ நீ கையில வச்சு அது என்ன பேங்க் சார்?
நானு இல்ல நீங்க சார் பதினாறு பத்துன்னு தான் போட்டுருக்குங்க. பத்து பத்து பன்னெண்டு இருக்குதுங்க.
பத்து பன்னெண்டு இருக்குங்க சார்.
ஆமா பதினாறு இல்லைங்களே,
ஆமா பத்து பார்
பத்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு தான் இருக்குதுங்க, பதினாறு இல்லைங்களே.
பன்னெண்டு சார். ஆமா பத்து பன்னெண்டு, அதுக்கு பக்கத்துல வேற இருக்குங்களா?
பாப்பா இங்க வா, அவர் கேட்கறது எனக்கு புரியல, நீ சொல்லிடுவா. ரெண்டு சைபர்
ஹலோ சார்.
சார், நானு பேங்க்குக்கு அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டுங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு
இல்லையே சார், அங்க வந்திருக்கே தேவையில்லையே. உங்க பக்கத்துல வேற ஆள் இருக்கீங்களா? உங்க பக்கத்துல
தோட்டத்துக்கா? தோட்டத்தில் இருக்கானுங்க அவன்.
சரி சார், சரி. இப்போ உங்க கவுண்டர்ல பணம் எவ்வளவு இருக்கேன் சார் இப்போ?
கவுண்ட் கவுண்டர் இல்லைங்களா? கவுண்டருக்கு சார் நான் கவுண்டர், நான் கவுண்டருங்க, நான் கவுண்ட் கவுண்டர், நான்
ஆமா இப்போ சார் நான் சொல்றேன் கேளுங்க.
கவுண்டர் சார்.
இப்போ உங்க பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்கே, காசு எவ்வளவு இருக்கே இப்போ?
கா- காசு எவ்வளவு இருக்குங்க? இப்போ பாக்கெட்ல ஒண்ணும் இல்லைங்க சார் என்கிட்ட. அங்க
பாக்கெட்ல இல்லையேங்க சார், பாக்கெட்ல இல்லையா உனக்கு? அது நீ இப்போ கையில வச்சிருக்கீங்களா? அது என்ன பேங்க் ஏடிஎம் கடா சார்? என்ன பேங்க்
சார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்குமில்லங்க நம்ம.
சார்? என்ன பேங்க்? பேங்க் பேரு சொல்லுங்க. Indian bank, State Bank, Canara bank, என்ன பேங்க் இருக்கு அது?
ஆ ஆ, இன்னொரு பேங்க் வருமே பேரு, இன்னொரு பேங்க் வந்து இந்த விவசாயிகளுக்கெல்லாம் கடன் தருவாங்களா, விவசாயிகளுக்கெல்லாம் கடன் கொடுப்பாங்களா? நான்
என்ன பேங்க் சார்?
அக்ரின்னு சொல்லுவாங்க, அக்ரியா அக்ரிங்காங்களே, நம்ம விவசாயத்துக்கு கடன் தருவாங்க சார். இங்க கூட நேத்து வந்துட்டு போனாரு சார்.
அது சரி சார், சரிங்க சார், நான் சொல்றேன் கேளுங்க.
நேத்து நேத்து வந்து
இப்போ ஏடிஎம் கார்டு மேல நீ கையில வச்சிருக்கீங்களா ஏடிஎம் கார்டா?
சார் நான் வந்து கடன் கேட்டிருக்கிறேன், நீங்க அதுக்காகத்தான் கூப்பிட்டுருக்கீங்க. என்னன்னா கடன் வந்து தரேன்னாங்க எனக்கு, போட்ட பேங்க்ல உங்க என்ன உங்க கணக்குல வந்துடும் அப்படின்னாருங்க. கணக்கு வந்து இப்ப கணக்குல
சரி, இப்போ உங்க பக்கத்துல சார் நான் சொல்றேன் கேளுங்க, உங்க பக்கத்துல வேற ஆள் இருக்கீங்களா உங்க பக்கத்துல?
அங்க வந்து காலிப்ப பண்ணி பெருமாள் வெளியே போயிருக்கானுங்க. பெருமாள் வந்தா பெருமாள் தான் இன்னைக்கு வண்டியில கூட்டிட்டு போவான் பெருமாள்.
சார் இப்போ உங்க ஏடிஎம்ல காசு எவ்வளவு இருக்கேன் சார்? பேங்க்ல பணம் எவ்வளவு இருக்கேன் அக்கௌண்ட்ல இப்போ?
அது போட்டுட்டாங்கன்னா வருங்க, போட்டுட்டாங்கன்னா நான் வந்து கேட்டுக்கணுங்க. பணம் என்ன
ஒரு எவ்வளவு இருக்கேன் சார்? மேக்சிமம் எவ்வளவு இருக்கேன்? இருபதாயிரம், அஞ்சாயிரம்
அப்படியா அது கேக்குறீங்க? கணக்குல அஹ், கணக்குல இருக்குங்க ஒரு இருபத்தி ரெண்டா மூணு கரெக்டா தெரியல, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குன்னு நினைக்கிறேனுங்க.
பணம்
கரெக்டா தெரியலீங்களே, கரெக்டா கரெக்டா தெரியலீங்களே.
இருபத்தி ரெண்டு ஆயிரம் இருக்கேன் சார். ஆமா, இருபத்தி ரெண்டு ஆயிரம் இருக்கேன் சார்.
அந்த அதான் சில்லறை எவ்வளவு தெரியலீங்க எனக்கு
ஆ சரி சார், இப்போ ஏடிஎம் கார்டு அது கையில இருக்குங்களா? அந்த கார்டு மேல என்ன நம்பர் இருக்கேன் சார்? நம்பர் சொல்லுங்க.
சார். நான் இந்த நம்பர் வந்து என்ன பெருமாள் வந்தானா நான் கூட்டிட்டு பேங்க் பெருமாள் வருவானுங்க. பெருமாள்
சரி சார், இப்போ உங்க உங்க போன் சாதா போன் இருக்கே யா பெரிய போன் இருக்கே சார்? உங்க போன்ல வாட்ஸ்அப் இருக்குங்களா
அது என்னதுங்க எனக்கு புரியலையே.
சார்? உங்க பக்கத்துல ஆள் இருக்கீங்களா? உங்க வீட்டுல வேற ஆள் இருக்கீங்களா? அது உங்க லேடிஸ் இருக்கீங்களா? லேடிஸ், அம்மா, அப்பா, தம்பி, பையா யாருமே இல்லையா உங்க பக்கத்துல?
அவங்க இதுக்கு போயிருக்காங்க. ஆ,
இப்போ நீ ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கே வீட்டுல.
எ- எருமை எருமை கு- கட்டிட்டு போயிருக்காங்க. எருமை மேயுதுங்க. எருமை க- எருமை காட்டுல இருக்குங்க.
கண்ணாடி போட்டீங்களா
எருமையில வந்து மேய்ச்சிட்டு காட்டுக்கு போய் எருமை பால் சார், எருமையே வந்து பால் கறக்கவே மாட்டேங்குதுங்க. எப்போ நாலு லிட்டர் பால் கிடைக்க தரவே மாட்டேங்குதுங்க. இப்ப டாக்டர் வந்துட்டு போனாரு.
சார்?
டாக்டருக்கு வந்துங்க நானு
சார் நான் சார் நான் நான் என்ன சொல்றேன் உனக்கு புரிய மாட்டேங்க சார்.
என்ன நேத்து நீங்க பெருமாள் வருவானுங்க, பெருமாள் வருவானுங்க.
உனக்கு வந்திருக்கே தேவையில்லையா? அங்கேல வந்திருக்கே தேவையில்லையா? நீ நம்பர் மட்டும் சொல்லுங்க. உங்க ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, முன்னாடி பார்க்க ஒரு எவ்வளவு நம்பர் இருக்கு?
சார்? இப்போ ஒன்று ரெண்டு மூணு நம்பர் மேலே இருக்குதுங்க. மேலே ஃபர்ஸ்ட்டுக்கு. நீ எந்த கா இல்ல கார்டுன்னா எந்த எனக்கு நீங்க பெருமாள் வந்துட்டுங்க சார்.
மூணு நம்பர் மட்டும் இருக்கு சார்.
பெருமாள் வந்தா என்னை கூட்டிட்டு போங்க.
என்னங்க சார் நீ என்ன சொல்ற, எனக்கு புரிய மாட்டாதுங்க சார். என்ன திருமால் பண்ற?
பெருமாள் பெருமாள் தான் வந்து என்னைக்கு பேங்க் கூட்டிட்டு போவானுங்க
அது ரைட்டுங்க சார். திருமால் பேங்க் போ போறதுக்கே தேவையில்லையா உனக்கு? இப்போ ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, ஒரு கருப்ப கோடு இருக்குங்களா? ஒரு பிளாக் கலர் இருக்குங்களா?
சார். நேற்று தான் பேங்க்ல இருந்து வந்தாங்க, தோட்டத்தை பார்த்தாங்க, உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நீங்க இப்ப கொடுக்குறீங்க.
அங்க கொடுக்க முடியாதுங்க சார். அங்க லோக்கல் பிரான்ச்ல கொடுக்க முடியாது. நான் சீனியர் மேனேஜர் பேசுறேன். இப்போ லோக்கல் பிரான்ச் லீவ் இருக்கு, ஓகேங்களா?
இன்னைக்கு ஆமா சொன்னாருங்க. என்னை வந்து நாளைக்கு வர சொன்னாரு. நாளைக்கு வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்க, இல்லாட்டி கணக்கு
நாளைக்கு வர சார். நான் என்ன சொல்றேன், நாளைக்கே வந்திருக்கே தேவையில்லையா? இப்போ ஏடிஎம் கார்டு மேல பாருங்க, முன்னாடி பார்க்கம் ஒரு ஃபர்ஸ்ட் நாலு டிஜிட் நம்பர் இருக்கு, அப்புறம் அதுக்கு பக்கத்துல இன்னொரு நாலு நம்பர் இருக்கு, அப்புறம் அதுக்கு பக்கத்துல இன்னொரு நாலு நம்பர் இருக்கு. ஒரு நாலு லைன் பெரிய பெரிய சார், ஒரு நாலு அர்த்தத்துல நம்பர் இருக்கு பாருங்க.
இல்லாட்டி நீங்க வந்து பேங்க்ல சுதா கிட்ட பேசுறீங்களா? நம்பர் தரேன், சுதா நம்பர் தரேன். சுதா எங்கூட எங்கூட பக்கத்து வீட்டுக்குள்ள சுதா பேங்க்ல தான் இருக்குதுங்க. சுதாட்ட பேசிட்டீங்க, அவங்க ரொம்ப தூரம் போகணும் நானு. அந்த ஃபர்ஸ்ட் இருந்தாங்க இவ
சார் யாருமே சார் நான் சொல்றேன் கேளுங்க, நான் யாருமே பேச மாட்டாதீங்க. நான் டைரக்டா உனக்கே கால் பண்ணிருக்கேன். உங்க ஏடிஎம் கார்டு இருக்கே அதுக்கு நான், ஓகேங்களா?
சுதாட்ட சொன்னா சுதா வந்து எனக்கு அந்த அம்மா தான் எனக்கு வாங்கி கொடுத்துச்சுங்க. அவங்க ஆபீசரா இருக்காங்க சுதா, அந்த அம்மா தான்.
ரைட் சார், சுகா ஆபீஸ்ல இருக்கே, ரைட்டுங்க. இப்போ நான் சொல்றேன் கேளுங்க, உங்க பக்கத்துல வேலை ஆள் இருக்கீங்களா? உங்க பக்கத்துல
இப்பதான் சாப்பிட போறேன் சார் நானு. காலையில் தோட்டம் போயிட்டு இப்பதான் வந்து உங்களுக்காக வந்தேன் வீட்டுக்கு. தோட்டத்துல எருமைக்கு போயிட்டாங்க, எருமை மாய்க்கு போயிட்டாங்க. எருமை எருமைங்க எருமை வந்து பால் கரைக்கலன்னு டாக்டர் வந்து பார்த்து போட்டு டாக்டர் வந்து ஊசி போட்டுட்டு போயிட்டாருங்க. இப்ப எருமை மேய்ச்சிட்டு இருக்காரு.
சரி சார். அப்புறம் கொஞ்சம் சார் நான் என்ன சொல்றேன், கொஞ்சம் வெளியே வாங்க சார். அங்கே ரோட்ல வாங்க, ரோட்ல பாருங்க ஆள் இருக்குங்களா? அந்த ஆளுக்கு கொஞ்சம் நம்பர் கொடுத்து.